காலையிலேயே நூறு நாள் வேலைக்கு போக போகிறேன், கிளம்ப போகிறோம்னா அணக்கமே இல்லை, என்ன செய்யறான்னு தெரியல. இந்த பயலும் வேலை கிளம்பணும்னா கிளம்பிட்டானான்னு தெரியல.
என்னம்மா சாப்பிட்டியா?
இனிமே தான் சாப்பிடணும். இப்போ தான் சாப்பிட்டதுக்கு முன்னாடி போடுற மாத்திரையை போட்டேன். சத்தம் கொடுக்கலான்னு பார்த்தா அவன் பொண்டாட்டி உள்ளே நிற்கலா இல்லையானே தெரியல, அணக்கம் இல்லாமல் இருக்கு. இப்போ கூப்பிட்டோம்னாலும் வேலை செய்யும் போது கத்துதான்பா, எனக்கு எதுக்கு அது, அதான் வாய மூடிட்டு உட்காந்துருக்கேன்.
வேலை செஞ்சுட்டு தாம்மா இருப்பா. அவளும் வேலைக்கு போறேன்னு சொன்னா பத்தியா?
ஆமாம், பொல்லாத வேலை, நூறு நாள் வேலைன்னு போறா. அது என்னத்தையாவது அஞ்சு பைசா நம்ம கையில கொண்டு வந்து கொடுத்துருக்காளா இது வரைக்கும்? வேலைக்கு போறேன் வேலைக்கு போறோம்கா, அவ உழைச்சு அவ தான் வச்சுக்கிட்டுதா.
நமக்கு எதுக்குமா? உனக்கும் அவன் நான் சம்பாதிக்கிறது போதாதா? அவ உழைச்சு கொண்டு வந்து கொடுக்கணும்னு யார் நினைக்க? அவ அவ ஃப்ரெண்டோட எல்லாரும் சேர்ந்து போறாவோ, நம்மளும் போறோம்னு ஒரு ஜாலிக்கு போறா, உழைச்சிட்டு வரா, அவளே வச்சுக்கிட்டுமே நம்ம எதுக்கு அதை கேட்கணும்?
அப்படி இல்லைல்ல, நம்ம வீட்டில் நான் சோத்தை பங்கி போட்டு போறா, மத்தியானம் சோறை வாயிலே வைக்க முடியல, ஆறி அணந்து போயிருக்கு. நம்ம அதுக்கெல்லாம் சம்பாதிச்சு தானே அனுப்புதோம். அப்போ நம்மகிட்ட ஒரு இரநூறுவா முந்நூறுவா கொடுத்தா தானே நல்லா இருக்கும்.
ஏம்மா அவளுக்கு ஒரு நாள் சம்பளமே இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா தான் இருக்கும். ஒரு நாள் சம்பளத்தையும் கொண்டு வந்தா உன்ட்ட கொடுப்பா.
ஏன் கொடுத்தா என்ன இது, ஒரு அஞ்சு பைசா தராம அவாட்டு வேலைக்கு போற அவளே அமுக்கிக்கிட்டுதா.
ஏம்மா நான் இவ்வளவுதான் சொல்லுவேன், அவ காசு நமக்கு வேண்டாம், அவ ஜாலியா வேலைக்கு போறா, அவளே வச்சுக்கிட்டும். நீ திரும்ப திரும்ப அதை கேட்காத, இது ஒரு பிரச்சனையா மாத்தாத, நாமளும் அதில் தலையிடவே மாட்டேன் பாத்துக்கோ.
ஆமா, நீ எதுல தான் தலையிட்ட? எங்கன்னாலும் சரி ஒரு சண்டை வந்தா பீரோலுக்கு இடையில போய் ஒளிஞ்சுக்கிடுவேன். உன்னையெல்லாம் மவனு பெத்து வளர்த்து அழக்கினதுக்கு பிறக்கும் போதே கள்ளிப்பாலை கொடுத்து கொண்டோம்னு இல்லை.
இப்படித்தான்டா அசிங்கப்படுறது வாழ்க்கையில. சரிம்மா நான் சின்ன பொண்ணை கூப்பிட்டு கேட்க என்ன
கேட்க போறியா? என்ன கேட்க போற மோனே?
வேற என்னத்தம்மா கேட்பேன், என்ன சமையல் பண்ணிருக்கான்னு கேட்கணும். எனக்கும் ஆபீஸ்க்கு லேட்டாவது பத்தியா வாங்கிட்டு போறதுக்கு தான். ஏமா ஒரு மாதிரி முறைச்சு பார்க்க?
ம், வேண்டுதல் கூப்பிடு உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு என்ன பொங்குன என்ன வச்சேன்னு கேட்டுட்டு அவ பழைய சோத்தை போட்டாலும் தின்னுட்டு கிளம்பு. ம், வெறும் விளங்காத பையன். பொண்டாட்டியை கூப்பிட்டு கேட்க போறேன்னு சொல்லவும் அம்மா கையில ரூபாயை கொடுன்னு சொல்லான்னு பார்த்தா என்ன குழம்பு கறின்னு கேட்க போறானா.
chinnaponnu, ஏ chinnaponnu,
ஆ இந்த வாரேங்க,
chinnaponnu நேராவது கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்.
இந்த வாரேன், வந்துட்டு தானே இருக்கேன். என்ன புழு புழுங்கிய வாரேன்னு சொல்லிட்டா வாயை மூடிட்டு நில்லுங்க.
அம்மா இதுக்கப்புறம் வாயை திறந்தோம்னா கிளாஸ் கரண்டி எனத்தையா கொண்டு எரிஞ்சாலும் எரிஞ்சிருவா. வாயை மூடிட்டு நிப்போம் வார வரைக்கும். chinnaponnu நீ மெதுவாவே வா, ஒன்னும் அவசரம் இல்லை.
ம், என்ன பிறவின்னு பெத்தனோ பொண்டாட்டிக்கு இப்படி பயந்து சாவுது. அப்படியே அவன் அப்பன மாதிரியே வந்து வாச்சிட்டானே. நிக்காம பாரு இழுத்துக்கிட்டு.
இந்தாங்க பேக்கு.
என்ன சாப்பாடு வச்சிருக்க சின்ன பொண்ணு?
வத்த குழம்பு வச்சு பருப்பை வச்சு முட்டையும் வச்சு வச்சிருக்கோங்க, சாப்பிட்ருங்க. என்ன
ம் ம் பெரிய சாப்பாடு. காலையிலேருந்து இந்த வத்த குழம்பையும் பருப்பையும் தான் வச்சுக்கிட்டு நாளாக்கும். ஒரு காய்கறி வாங்கி ஒரு பொரியல் அவியல்னு வைக்கலாம், அதெல்லாம் வைக்கல. இது ஒரு சாப்பாடுன்னு பெருமையாக வேற சொல்லிடுவா.
அப்படியா? அப்ப காலையிலக்கு சாப்பாடு?
காலையிலக்கு தோசையும் சட்னியும் தாங்க வச்சேன். சட்னி வச்சு முடிஞ்சிட்டு இன்னும் தோசை அடுப்புல கிடக்கு. நீங்க அங்கே வந்து இருங்க, ரெண்டு வாய் தாரேன், சாப்பிட்டுட்டு தனி போங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
சட்னியா? நேத்தான் சட்னி வச்சா எனக்கு சட்னியை தின்னுட்டு நெஞ்ச கரிச்சிட்டு வருதுன்னு சொன்னோம்ல, இன்னைக்கு என்னத்துக்கு வச்ச?
ஒரு சாம்பார் வைக்கலாம்ல, எப்ப பார்த்தாலும் சட்னியை சட்னியை வைக்க.
இது நேரம் ஆயிட்டு இல்லாத்தே, எனக்கு வேலை இருக்கதே ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரியும். இவ்வளோ நேரம் கழிச்சு சோறு குழம்பு கறி காலை டிஃபனும் பண்ணதுக்கு நேரம் ஆயிட்டுதே, அதனால தான் சட்னி வச்சுட்டேன். நாளைக்கு உங்களுக்கு சாம்பார் வச்சு தரேன் தே.
அதான் உனக்கு வீட்டுல உள்ளவளை பத்தி என்ன கவலை? உனக்கு உன் வேலை முடியணும், என்னத்தையும் முதி நாய்க்கு போட்டனாக்கா ஏதாவது செஞ்சு வச்சுட்டு போகணும், அதானே என்ன? வீட்டுல வயசான ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு தேங்காய் சட்னினா பிடிக்காத, நேத்தையே நெஞ்ச கறிக்குன்னு சொன்னாலேன்னு என் மேல அக்கறை இருந்தா இதெல்லாம் செய்வியா நீ?
ஏமா அவ தான் லேட் ஆயிட்டுன்னு சொல்றாளாமா, நாளைக்கு வச்சு தரங்கல்ல.
நீ வாய முடியல விளங்காத பேல, நீ என்ன உன் பொண்டாட்டிக்கு சப்போட்டா? அவளை ஒண்ணு சொல்ல முன்ன துடிச்சுக்கிட்டு வர போ. அவன் என்ன காஞ்ச வரட்டி எனக்கு ஒரு தோசை சுட்டு தருவா, அந்த சட்னி வச்சு தின்னுட்டு கிளம்பு.
வெறும் விளங்காதவா, வேலைக்கு போறேன்னு வயிற்றுச்சல்ல என்ன வறுத்து வரான்னு பாரு. வயசான காலத்துல என்னத்தையே தந்தது போதும்னு திங்கிறது கிடையாது. அவளுக்கு சாம்பார் தான் இறங்குமா, சட்னி தொண்டையில தட்டுமா.
அதுக்கு இல்லம்மா.
ஏங்க இவட்டெல்லாம் பேசி பிரயோஜனம் கிடையாது. வாங்க நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க, நானும் கிளம்புதேன்.
ஆமாப்பா மகாராணி கூப்பிட்டல்ல, போ பெரட்டையே போ, என்னத்தையாவது வரட்டியை தருவா தின்னுட்டு கிளம்பு.
ஏன் வரட்டி வரட்டிங்க ஒரு நாளைக்கு ஏழு எட்டு தோசை திங்க தானே செய்தியே, நல்லாவே இல்லைன்னா எப்படி திம்பிய? திங்கதெல்லாம் தின்னுட்டு நல்லா இல்ல நல்லா இல்லைங்க வேண்டியது.
திங்கா திங்கான்னா என் மவன் உழைப்புல தான் நான் திங்க, நீ ஒண்ணு உழைச்சி எனக்கு தட்டல. தோசை சுட்டு வைக்கலாம், தோசை ஏழு எட்டு தோசை இந்த அன்னைக்கு அடிக்கிட்டு போனியோ, தோசையை சுட்டு ஹாட் பாக்ஸ் மண்ணாங்கட்டின்னு வச்சுட்டு போறேன். அது போதுமே நாரி போய் எனக்கு. நானே ரெண்டு தோசை தின்னுட்டு மிச்ச தோசையை பூரா நாய்க்குள்ள போட்டேன்.
அப்படியா சொன்னாவோ அக்கம் பக்கத்துல அவ மாமியாருக்கு தங்கமான மனசு, நாய்க்கு பூனைக்கெல்லாம் சோறு போட்டுட்டு அவ பட்னியா கிடக்கான்னு சொன்னாவோ.
ஏன் என் வீட்டுல நான் எதுக்கு பட்னியா கிடக்கணும்? என் வீடு என் சொத்து, நான் பட்னியா கிடக்கணும் எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. என் மாவே வேலைக்கு போறா, நான் சாப்பிடுவேன். நான் எத்தனை தோசை திங்க என்ன செய்தோம்னா நீ கணக்கு பார்க்க வேண்டாம். வேணா நீ பட்டியா கடை, நீ சாப்பிடுற சாப்பாடை சேர்த்து வச்சேன்னா நூறு இரநூறுன்னு காசு பணமா சேர்த்து வை. உன்னை யார் வேண்டாம்னா பணம் பணம் நீ தானே அலைத, சாப்பிடாம கூட சொத்து சேர்த்து வை. எனக்கு அப்படி அவசியம் இல்லையே. நானும் ஒரு காலத்துல எல்லாம் சேர்த்து வச்சுதான் இன்னைக்கு வீடாக்கி உட்காந்துருக்கேன், சும்மா ஒண்ணும் கிடையாது.
ஆமா வீடு ஆக்கினாவலாம் வீடு. ஊர் உலகத்துல எவ்வளவுமே ஆக்கல, எல்லாவளும் கடன் இல்லாம நிம்மதியா அவனுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கா. இந்த வீடு கட்டுனதே முழுக்க முழுக்க கடனை வாங்கி கட்டிருக்கு. ஊர் பூரா கடனா தான் இருக்கு. என்னமோ சேர்த்து வச்ச மாதிரி பேசுறிய. உங்க ஆசைக்கு கட்டணும்னு கட்டி வச்சிருக்கிய. காசு இல்லாத நேரத்துல வீடை கட்டி இவ்வளவு தூரம் சீரழிஞ்சிட்டு கிடக்கும். உங்களால தான் என்ன பாடு?
chinnaponnu கொஞ்ச நேரம் சும்மா இரு chinnaponnu, ஏன் இப்படி வார்த்தை வார்த்தை பேசிக்கிட்டே இருக்க?
ஏன் உங்க அம்மா பேசல எங்க போனியா? அவ பேசுனது காதுல வாங்கிட்டு தானே இருந்தியா? நான் பேச மட்டும் தான் கேட்க வாய மூடுன்னு சொல்லுதியா? உங்க அம்மையை வாயை பத்து சொல்லுங்க, நான் வாயை பத்துதேன். நான் பொறுமையா தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், சாம்பார் வைக்க நேரம் இல்ல அதனால சட்னி வச்சோம்னு. என்ன காரணம் கிடைக்கும் சண்டை இருக்கலாம் அலைதா. அவளை வாய மூடுன்னு உங்களுக்கு சொல்ல முடியல.
ஆமா நான் சண்டை இருக்கேன்னு தானே அலையுதேன், எனக்கு அதானே வேலை, வேற என்ன வேலை?
ஏம்மா நீயாது
வாய முடியல. பெத்த அம்மையா அவ இவங்க அவளை ஒரு வார்த்தை எதுக்கு சொல்ல முடியல, சொன்ன உடனே வாயை பொத்திக்கிட்ட. ஏன்ட்ட என்ன பேச வர நீ?
ஏங்க சிலட்டெல்லாம் பேசி பிரயோஜனமே கிடையாது. செவுடங்க அதுல சங்குதுன கதை தான். நான் தோசை சுடுதேன், வந்து சாப்பிட்டுட்டு நீங்க கிளம்புங்க, நானும் தனிக்கு கிளம்புதேன். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்மளுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்துக்கிட்டா இருக்கோம். எவ கிட்ட சண்டை போடலாம்னு அலையுது இருக்கு. நமக்கு ஆயிரம் வேலை இருக்கு. வாங்க போவோம்.
ஆமா நான் சும்மா இருக்கேன். இவ பெரிய மைசூர் பேலஸ் மகாராணி. போன மாசம் என்னமோ ரெண்டு நாள் நூறு நாள் வேலைக்கு கூப்பிட்டாங்கன்னு போனேன். அடுத்து இன்னைக்கு தான் போறேன். என்னமோ தினம் ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாத்தியம் பண்ணிட்டு வரேனாக்கா ரொம்ப தான் நீட்டுதே.
நான் அதாவது செய்தோம்ல வீட்டுல கிடந்துக்கிட்டா இளவெழுத்து கிடக்கேன்.
chinnaponnu போதும், தயவு செஞ்சு நல்லா இருப்பிய. ஆபீஸ்க்கு போகும்போது ரெண்டு பேரும் சண்டைக்கு வராதிய.
பாருங்க, நான் அமைதியா தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இவ தானே சண்டைகளுக்காவோ? எப்போ சண்டை போடலாம்னு எப்போ எப்போன்னா இருக்குங்க.
ஆமா நீ பேசவே இல்லல, நான் மட்டும் தான் அன்னைக்கு பேசினேன். நீ அமைதி அப்படி பொத்திக்கிட்டு உட்காந்துட்டேன். நான் ஒருத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் ஒருத்தி தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். என்ன பேசி பேச நீ என்ன எவ்வளவு பேசிட்டு அந்த அன்னைக்கு நான் மட்டும் தான் சண்டை போட்டோம்னு சொல்லுதா நான் கூசாம.
ஏம்மா விடுமா, நல்லா இருப்போமா, அவளாவது பேசிட்டு போறா, நீ வாய மூடுமா.
தூர போல கெட்டுன பொண்டாட்டிய வாய் அடக்க துப்பில்ல, அம்மையிட்ட பேச வந்துட்டான்.
ஏங்க இப்ப அவளுக்கு என்ன என்ன தெரியுமா, நீங்களும் நானும் இப்ப சண்டை போட்டு நாரணும், அதை பார்த்து அவ சந்தோஷப்படணும். அவளுக்கு நேரம் மட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுதாவோ.
அதெல்லாம் உன் புத்தி. நானும் என் மவனும் சண்டை போடணும், நாங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்கணும், அவன் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழணும், இதான் உன் எண்ணம். அதனால தான் இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
நானா சொல்லேன் அவர்கிட்ட, உங்க அம்மையிட்ட அதை கேளு, உங்க அம்மையிட்ட இதை கேளு, உங்க அம்மையிட்ட சண்டை போடணும். நீங்க தானே வார்த்தைக்கு வார்த்தை சொல்லி அவன் பொண்டாட்டியை கேட்க மாட்டேன், உன் பொண்டாட்டியை அடக்க மாட்டேன்னு. அப்ப நீங்க தானே ரெண்டு பேருக்கும் கொளுத்தி போட்ட அளவிய.
ஆமா, நீ ரொம்ப நல்லவா, என்னைய சொல்ல வேண்டியதான்.
உங்க நல்லன்னா நல்ல புத்தி யாருக்கு வரும்?
கடவுளே நிறுத்துங்க. ரெண்டு பேரும் இப்ப வாயை மூடல நான் வாட்டுக்கு வீட்டை விட்டு ஓடிடுவேன் எங்கேயாவது. அப்படியே சன்னியாசம் போயிருவேன் பாத்துக்கோங்க.
சரி சத்தம் போடல, வாங்க சாப்பிட.
எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். நான் அப்படியே ஆபீஸ்க்கு போய் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஏங்க ஏங்க நல்லா இருப்பே, சாப்பிட்டு போங்கங்க.
சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நான் போறேன்.
போயிட்டான் என் மவன், போயிட்டான், சாப்பிடாமலே போயிட்டான். இந்த பேதிலேருவா வந்த வரத்துல என் மவன் ஒரு சாப்பாடு கூட சாப்பிடாம போயிட்டானே. பட்டினியா போறானே நான் பெத்த புள்ள. நான் எனக்கு பிள்ளையா இருந்தப்போ ஒரு நாள் என் பிள்ளைய காலையில சாப்பிடாம பட்டினி போட்டது கிடையாதே. இன்னைக்கு பட்டினியா போறான் பாரு. என்ன செய்ய, வீட்டுக்கு வந்தவா நல்லா இருந்தாலா எல்லாம் நல்லா இருக்கும். விடிஞ்சு விடியாம வேலைக்கு போற மனுஷன்ட்ட இந்த நிலை நின்னா அவன் என்ன செய்வான்?
பேதிலேருவா இவ தான் சண்டை போட்டு இன்ன வரத்து வந்துட்டு நிலையில்லாம நின்னா. இப்ப என்னைய சொல்றா பாரு, செய்ததெல்லாம் இவ செஞ்சுட்டு கடைசி பழிய தூக்கி என் தலையில போட்டா. இனி இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வேலை தான் கெட்டு போகும். அதுக்கு தான் பிளான் போடுதான். இவன் முறையிலே முழிக்க கூடாது, நம்ம வாட்டு கிளம்பி ஓடிடணும்.
இந்த நெட்டக்காளி எங்க போய் ஒளிஞ்சா? திரும்பி பாக்கறதுக்குள்ள ஆளை காணும். எவளே chinnaponnu,
என்ன எது குட்டிய?
என்ன என் மவன் சாப்பிடாம வேலைக்கு போயிட்டா நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? உள்ள போய் சாப்பாடு கொண்டு போய் ஆபீஸ்ல கொடுத்துட்டு வா.
அப்படியெல்லாம் கொண்டு போய் கொடுக்க முடியாது. மாவன் ஒன்றும் பட்னி கிடக்க போறது இல்ல, கேண்டீன்ல சாப்பிட தான் போறாரு. வீட்டுல திங்க விடாம ஆக்குனதே நீங்க தானே, பிறகு நல்ல மாதிரி பேசிய.
இது நான் தான் திங்க விடாம ஆக்குனேனா? கடவுளே, என் பிள்ளைய நான் சாப்பிட விடாம ஆக்கிட்டோம்னு போய் பிராட லக்கால. இவ வந்த வரத்துலலாம் என் பிள்ளை சாப்பிடாம போனா கடைசி என்னைய சொல்றாளே, இது அடுக்குமா கடவுளே?
இப்ப எதுக்கு அழுது நடிச்சிட்டு கிடக்கிய? அதான் உங்க மாமன் போயிட்டார்ல, அவர் இருக்கையில தானே எப்பவும் அழுது நடிப்பிய. இப்ப என்ன அவர் போனதுக்கு அப்புறம் நடிக்கிய?
எது நடிக்கணா? என் புள்ள சாப்பிடாம போயிட்டானு நான் அழுதுகிட்டு இருக்கேன், உனக்கு நடிக்க மாதிரி தெரியுதோ?
ஆமா நடிக்க மாதிரி தான் தெரியுது. அதுக்கு என்ன இப்போ? எனக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம் நேரம் இல்ல. நான் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு கிளம்பணும், வேலைக்கு நேரம் ஆகுது.
இது வேலைக்கு போப் போறியா? என் புள்ள சாப்பிடாம போயிட்டா அந்த கவலை இல்ல உனக்கு, நீ வேலைக்கு போப் போறியா? வேலைக்கெல்லாம் ஒண்ணும் போண்டா, வீட்டுல கடை.
அதுதான் உங்க பிளான்னு எனக்கு காலையிலேயே தெரியும். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, தலைகள் தண்ணி குடிச்சாலும் சரி, நான் வேலைக்கு போத்தான் செய்வேன். நான் வேலைக்கு போயிட்டோம்னா எனக்கு பிடிச்ச பொருள் என் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டோம்ல, இவ கையில நாலு காசு பொருள் தானே உங்களுக்கு வயிற்றுச்சலா இருக்கு, அதனால போக விடாம தடுக்கணும்னு நான் வரத்து வாரிய. நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது. பெரிய நல்ல மாமியார் இவ சொல்லவும் நான் கேட்டுருவேன். நான் வேலைக்கு போத்தான் செய்வேன். வீட்டுல தோசை சுட்டு வச்சிருக்கேன், திங்கன்னா தின்னுங்க, இல்லாட்டி பட்னியா கிடங்க. மத்தியானத்துக்கு சோறு குழம்பு கறியும் இருக்கு. வச்சிருக்க தோசை சோறு எல்லாம் தின்னுட்டு அடுத்து அப்படியே வீடு வீடா போய் இன்னைக்கு என் மருமக இப்படி செஞ்சா அப்படி செஞ்சான்னு வீடு வீடா போய் புறம் பேசிட்டு வாங்க. நாலு பொழுதும் கழிஞ்சிரும். நீங்க புறம் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துக்கு நான் அழகா போய் வேலை பார்த்துட்டு வந்துருவேன்.
ஆமா, நான் வீடு வீடா போய் புறம் பேச நீ பாத்தியோ?
உங்ககிட்ட எல்லாம் பதில் சொல்றதுக்குலாம் எனக்கு நேரம் கிடையாது. எல்லாம் இருக்கு, ஃபர்ஸ்டா வச்சு தின்னுங்க. போயிட்டு வரேன்.
பேதிலேருவா எப்படியாவது இன்னைக்கு இவளை வேலைக்கு போக விடாம ஆக்கணும்னு பார்த்தேன், கிழிச்சுக்கிட்டு ஓடிட்டாளே. அது சரி, அவதான் மாமியால மதிச்சாலாம் நம்ம பேச்ச கேப்பா. தூமுறு பிடிச்சவா.
இந்த சின்ன பொண்ணும் கோமதிக்காவும் வர்றதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகுது பாருங்கக்கா. கோமதியாவது எப்பவும் நேரத்தோட வரவதான் இன்னைக்கு நேரம் ஆயிட்டு. சின்ன பொண்ணு என்னைக்கு தான் சொன்ன நேரத்துக்கு வந்திருக்கா. இதுவே நான் வராம இருந்தேன்னா ஆடான்னு ஆடுவா என்கிட்ட. அப்படி இல்ல லட்சுமி, பாவம் அவன் மாமியார்கிட்டையும் பேசி வச்சு வரணும் பாத்தியா. அவன் மாமியாருக்கு இவ வேலைக்கு போறதே பிடிக்காது, ஏதாவது சண்டை இழுத்துட்டு கிடக்கும். இன்னைக்கு எதுவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோ என்னமோ தெரியல, வாராலோ வரலையோ அதுவே எனக்கு யோசனையா தான் இருக்கு. கோமதி மாமியா அவளுக்கு எவ்வளவு பரவாயில்ல, வந்துருவான்னு தான் நினைக்கேன் கோமதி. ஆனா சின்ன பொண்ணு வாராளானே எனக்கு தெரியல. ஒரு எட்டுனா போய் பார்த்துட்டு வரியா சாந்தி? ஏத்தே நான் போலக்கா, நான் போனோம்னா அவன் மாமி என்னமோ நான் தான் மருமோளுக்கு எடுத்து நாசமாக்குதாங்க மாதிரி சாடையில ஜன்னல பேசுவா, நமக்கு தேவையாது. சரி எப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம், வரலன்னா நம்ம மெல்ல மெல்ல போவோம். அவ வாரதா இருந்தா பின்னாடியே வருவா. என்னைய கேட்டா நம்ம இப்போ உட்காந்துருக்கதே தப்பு தான். நம்ம வாட்டி கிளம்பி போய்கிட்டே இருப்போம். சூப்பரண்டுக்காரி நம்மளையாவது போட்டா பிடிச்சனா ஒரு நாள் சம்பளம் கிடைக்கும். போட்டா பிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம போய் பிரயோஜனமே கிடையாது. நேரத்தோட போனா தான் நல்லது. சரி இருந்தது இருந்துட்டோம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் சேர்ந்தாக்கில் உட்காருவோம். வந்தவொன்னா கூட்டு போவோம், இல்லாட்ட நம்மளே போயிருவோம்.
ஏக்கா போமா?
போவோம் கோமதி, இன்னும் சின்ன பொண்ணு வரல, அதான் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா, சரி.
கோமதிக்கா சாந்தி சட்டி மம்முட்டியெல்லாம் எடுக்கலையோ? போன தடவை நம்ம எடுக்காம வந்துட்டோம்னு ஏசனால அந்த சூப்பரண்டு
வச்சிருக்கோம்க்கா, போகிற வழியில விஜய் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கேன், அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஏம்மா ஒரு வழியா வந்துட்டேன். ஏக்கா ரொம்ப நேரம் ஆயிட்டோ?
இல்ல இல்லம்மா, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, கொஞ்சம் லேட்டாவே வந்திருக்கலாம்ல, ஏன் அவ்வளவு சீக்கிரம் வந்த?
ஏப்பா நல்ல வேலை, நான் கூட நேரம் ஆயிட்டோன்னு பயந்துட்டேன்க்கா.
சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா விளையாட்டுக்கு பேசாவே, நேரம் ஆயிட்டு, ஏற்கனவே பத்து நிமிஷம் லேட்டு, நம்ம இன்னும் போறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும், ஏன் இவ்வளவு நேரம் ஆக்குனே?
அப்படியா நேரம் ஆயிட்டோ?
ஆமா, நீ உன் சௌரியத்துக்கு வந்தா நேரம் ஆகாது. சரி வீடு சாந்தி, நேரம் ஆயிட்டுன்னு சொல்றல்ல, என்ன கதை ஏது கதை நடந்துகிட்டே பேசுவோம், வாங்க போவோம். ஆமா அவரவர் சட்டி சமட்டி கூடையெல்லாம் தூக்குங்க. எப்பா காலையில அந்த பிள்ளைகளை எழுப்பி பள்ளியிடத்துக்கு அனுப்பக்குள்ள போதும் போதும் ஆயிருக்க.
ஆமாம் சாந்தி அக்கா, என் வீட்லையும் இதே கதை தான். எந்திக்கிறதுக்கு ஒரு பாடுபடுத்துதாவோ, எந்திரி எந்திரி எந்திரின்னு எத்தனை தடவை தானே முழுன்னு சொல்ல.
பிள்ளை எல்லாம் அப்படித்தானம்மா, நம்மளும் சின்ன பிள்ளையில இப்படிதான் இருந்தோம். நீங்களா சின்ன பிள்ளையில வச்சுட்டு இவ்வளவு தூரம் சொல்லுவீங்க. என் வீட்டுல வளர்ந்த பிள்ளைல இருக்கு. இந்த வயசுல எங்க அம்மாவுக்கு நானே சோறு பொங்கி வச்சு எல்லா வேலையும் பார்த்துருவேன். அதுவோ எந்தின்னு சொன்னா சொல்லி அரை மணி நேரம் கழிச்சு தான் எனக்கு கண்ணு முழிச்சே பார்க்காளுவோ.
உங்க வீட்டு கதையாவது பரவாயில்லக்கா, பிள்ளைகள் எந்திக்கல சாப்பாடு செய்ய நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லுதியே, இதாவது ஒரு நியாயமான காரணமா இருக்கு. என் காரணத்தை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? என் மாமியா கறிக்கு நான் வேலைக்கு போறதே பிடிக்கல. என் கையில ஒரு பத்து ரூபா துட்டு இருக்குது, அவளுக்கு வயிற்றுச்சலா இருக்கு பாத்துக்கோங்க.
ஏன் சின்ன பொண்ணு நீ வேலைக்கு போறேன்னு சொல்லணும், அவன் மாமியாரும் நாத்தாலும் சரின்னு சொன்னாலும் சொன்னல?
சொன்னால்வக்கா, அதை சொன்னதுக்கு காரணமே என்னன்னா சம்பள பணத்தை அவள்கிட்ட கொடுப்போம்னு நினைச்சு சொல்லியிருக்காளுவோ. என் புருஷன் சம்பள பணத்தை அவள்கிட்ட கொடுக்காரு, சரி அது போதாதா, நானும் என் சம்பள பணத்தை அவட்ட கொடுத்துட்டு நிக்கணுமா?
ஆ சம்பள பணத்தை அவட்ட கொடுக்கணும், நீ வேலை பார்க்கியா அவ வேலை பார்க்காளா? நல்லா வீட்டுல இருந்து வெத்தலை இடிச்சு தின்னுக்கிட்டு சம்பள பணத்தை பூரா அதை வச்சுக்கிட்டேன்னு நினைக்க என்ன?
ஆமாக்கா, அதை ஏன் கேட்க, அவ வார வரத்து இப்ப வரும்போது கூட ஒரு சண்டெழுத்து என் வீட்டுக்கார காலை சாப்பாடே சாப்பிட விடாம ஆக்கிட்டா.
அது எப்படிமா அவ மகனை சாப்பிடக்கூடாதுன்னு அவ நினைப்பாவளா?
என் காலையில இருந்து சோறை பொங்கி குழம்பு வச்சு கறியை வச்சு எல்லாம் ரெடி பண்ணி அவருக்கு கொடுத்துட்டு இட்லியை வச்சிருக்கேன். நேரம் ஆயிட்டு சாம்பார் வைக்கவும் நேரம் இல்லை, தக்காளி சட்னி வைக்கவும் நேரம் இல்லை. அந்த அன்னைக்கு ரெண்டு தேங்காய் சில்ல போட்டு ஒரு தேங்காய் சட்னி வச்சேன் பார்த்துக்கோங்க. அதுக்கு பார்த்தா சண்டை சண்டைன்னு வரா. எனக்கு தேங்காய் சட்னியே தொண்டையில இறங்காது, எனக்கு சாம்பார் தான் சாப்பிட முடியும், நான் சாப்பிடக்கூடாதுனே நீ செஞ்சுட்டே வச்சுட்டேன்னு வரத்தா வரா. கடைசி நான் ஒரு பக்கம் அவர் பக்கம் பேசிக்கிட்டே கிடந்தா நடுவில் என் வீட்டுக்காரர் கிடந்து வேண்டாம் பேசாத பேசாதன்னு கே சொல்லி பார்த்தாரு. நானும் கேட்கல அவளும் கேட்கல. அந்த அன்னைக்கு கோவத்துல சாப்பாடே வேண்டாம்னு போயிட்டாரு பார்த்துக்கோங்க.
அப்ப நீயும் சேர்ந்தானே சண்டை போட்டுருக்க சின்ன பொண்ணு, உன்னாலே தானே உன் வீட்டுக்காரர் சாப்பிடாம போயிட்டாரு.
யாருக்கா பேசுது? பேச்சு மட்டும் கேட்க ஆளை காணும்.
சின்ன பொண்ணு உனக்கு பின்னாடி நான் லட்சுமி அக்கா தான் பேசினாவே.
ஐயா லட்சுமி அக்காவா? நான் கூட சத்தம் மட்டும் கேட்க ஆளை காணுமேனு யோசிச்சேன்க்கா. ஏக்கா சாரிக்கா.
ஏமா நீ எல்லாம் பேசிட்டு பேசிட்டு சாரி பூரி போடுவ, உன்னைய பத்தி தெரியாது எனக்கு. இதுக்கு தான் உன் பேச்சுக்கே நான் வரமாட்டேன். இன்னைக்கு தெரியாதனமா வாயை திறந்துட்டேன்.
ஏக்கா அப்படி சொல்லாது ஏக்கா.
ஏமா முன்ன பக்க போ, ரொம்ப நடிப்பு நடிப்ப, சினிமா நடிப்பு நடிச்சுக்கிட்டு.
ஏக்கா என் பாசத்தை பார்த்தாக்கா வேஷம்னு சொல்லுதியே.
ஏமா பொத்திட்டு போமா, அரங்கேற்றம் பண்ணாத போ. ஏ அம்மா காலையிலேயே வெள்ளனே வந்து எத்தனை சனம் வேலை பார்த்துட்டு இருக்கு பாருங்க, நமக்கு தான் நேரத்துக்கு வர முடிய மாட்டேங்குது.
சரி சாந்தியக்கா, நம்மளும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம். இப்போ சூப்பரண்டு வந்தான்னு வைங்களேன், அந்த அன்னைக்கு நம்ம சும்மா நிக்காத கண்டுபிடிச்சிருவா.
நம்ம எங்கம்மா சும்மா நிற்கும், இப்போதானே வந்து நிற்கும்.
அது தெரிஞ்சாலும் பிரச்சனை தானே கோமதி. இப்பதான் வந்து நிக்கணும்னா ஏசுவா, நம்மளே இருபது நிமிஷம் லேட்டாகி வந்திருக்கோம்.
அங்கே என்னம்மா பறக்க பார்த்துக்கிட்டு இருக்கியா? வேலையை பாருங்க. வாங்கம்மா மகாராணிகளா, உங்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவே கட்டுமா? வேலைக்கு வர நேரமாமா இது? எம்பிட்டு நேரம் ஆகுது, நேரம் காணுமா?
சீக்கிரம் வரணும்னு தான் வந்தோம். வார வழியில மாடு ஆடெல்லாம் போய்கிட்டு இருந்தது, அதான் நேரம் ஆயிட்டு.
உங்களை மாதிரி தானம்மா எல்லாரும். நீங்கள் வந்த பாதையில தான் அவளும் வந்திருக்காவ. நீங்கள் வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம அம்பட்டி எடுத்து பாதி வேலையை முடிச்சிட்டாவ. நீங்கள் இப்போ தான் வந்து நிற்கிய. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்னா சரிங்க, நான் தினம் இதே ஜாலியாக இருக்கிய.
தினம் லேட்டா வரமா? இதை என்னமோ சொன்னாக்கள் இருக்கு. நீ வேலை கூப்பிடுறதே நாலு நாளுக்கு ஒருக்கா அஞ்சு நாளுக்கு ஒருக்கா தான் கூப்பிடுத, அப்பதான் நாங்க வரோம். என்னமோ தினமும் வேலை பார்த்து கூலி தரனக்கா பேசுற.
நான் ஏன் தினம் கூப்பிடணும்? என் வீட்டு வேலையா நடத்திக்கிட்டு இருக்கேன், என்ன தினம் கூப்பிடுறதுக்கு? எப்போ கவர்மெண்ட்ல இருந்து இன்னைக்கு வேலைன்னு சொன்னாங்களோ அன்னைக்கு தான் சொல்ல முடியும், அன்னைக்கு தான் கூப்பிட முடியும். என்ன சரசு, உங்களுக்கும் நேரத்தோட வர முடியாதா? நீங்க பெரிய பிள்ளைல தானே வச்சிருக்கியா வீட்டில், அப்படி என்ன வேலை இருந்துற போது நேரத்தோட கிளம்பி வரலாம்ல?
இந்த ஒரு நாள் நேரம் ஆயிட்டுமா, நாளையில இருந்து டயத்துக்கு வந்துருக்கோம்.
என்ன நீயும் போங்க, நான் சொன்னா கேட்கவா போறியா? சாந்தி சட்டி மண்வெட்டி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேலா? அப்புறம் இங்கிட்டு சும்மா கையை வீசிட்டு வந்துட்டு நாங்கள் ஒன்றுமே எடுத்துட்டு வரல அப்படிம்பிய.
இல்ல இல்ல இன்னைக்கு நாங்க எல்லாத்தையும் கொண்டு வரதான் செஞ்சிருக்கோம்.
சரி கொண்டு வந்துருந்தீங்கன்னா நல்லதுதான். போய் வேலையை பாருங்க, ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க. இந்த சைடு மணலை பூரா அள்ளி அங்கே கொண்டு போய் தட்டணும்.
ஆ சரிக்கா, நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிட்டு
எல்லாரும் வேலை செய்த மாதிரி ஒரு போஸ் கொடுங்க, போட்டோ எடுக்கணும்.
ஆ சரிக்கா, நான் நிக்கோம்.
எல்லாரும் குனிஞ்சு வேலை பார்க்க மாதிரி ஒரு போஸ் கொடுங்க.
ஏன் நாங்க என்ன சும்மாவா நின்னுக்கிட்டு இருக்கோம்? தலையில சாந்தி சட்டி மம்பட்டி எல்லாம் வச்சிருக்கோம்ல, இப்படியே போட்டா எடு, நல்லா தான் இருக்கும்.
இந்த குமாரிட்ட அப்பவே சொன்னேன், இந்த சின்ன பொண்ணெல்லாம் வேண்டாம்னு. பொறுமை இருக்கான்னு பாரு கொஞ்சமாவது. எல்லாரும் வேலை செய்த மாதிரி போட்டோ எடுத்தா தான் செல்லும். இப்படி நின்றுக்கிட்டு போஸ் குடிக்க உங்களுக்கு வர சொல்லியிருக்கு. குனிஞ்சு எல்லாரும் வேலையை பாருங்க, அதோட நான் போட்டோ எடுக்கேன். ம் அப்படியே அசையாம நில்லுங்க. போஸ் கொடுத்தது போதும், இனி நிஜமாவே வேலை செய்யுங்கம்மா.
எப்பா ஒரு வழியா அந்த செம்பட்டை போயிட்டா, எல்லாரும் எந்திங்க.
எப்பா ஒரு வழியா போய் சேர்ந்துட்டா.
ஆமா பேரலேர்வா, என்ன வரத்து வாரா. என்னையில இருந்து எவ்வளவு வயசு இளம தெரியுமா இவா? அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா, இன்னைக்கு சூப்பரண்ட் ஆயிட்டானான்னு சரசுன்னு அக்கா என்னைய. ஆமா பத்திலக்கா, உங்களோட வயசு எவ்வளவோ கம்மி, என்ன விட கம்மி, உங்களோட கம்மி. உங்களை சரசுங்கவும் நானே யோசிக்கேன், இவ என்ன வயசு மூத்தவளா இளையவளான்னு. ஆமா பேதல பேருவா, எத்தனை தடவை என் வீட்டு பக்கத்துல வாடகைக்கு இருக்கும்போது சரசக்கா குழம்பு தாங்க, கறி தாங்க, சோறு தாங்கன்னு தின்னுட்டு கிடந்தப்போ ஏக்கா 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 ஏக்கான்னு கூப்பிட்டுட்டு இப்ப சூப்பரண்ட் ஆயிட்டாலாம், பெரிய சூப்பரண்ட், பெரிய கலெக்டர் இவா. உடனே சரசு உங்க வீட்டு பிள்ளைலாம் பெரிய பிள்ளைலான்னு கேக்கா, எவ்வளவு திமிர் இருக்கு.
வீடுங்க சரசக்கா, அதான் ஒரு சிலுப்பட்டன்னு தெரிஞ்சு போச்சு. அவளையெல்லாம் ஒரு ஆளா நினைச்சு ஏன் வருத்தப்படுதிய?
ஆமா சரசக்கா, வாங்க சித்தங்கட போய் இருப்போம் காத்தாட. இனி என்ன வேலை பார்க்காதான் போட்டா பிடிச்சிட்டு போயிட்டால. வேண்டாமா, நீங்க எல்லாரும் பொண்ணா போங்க, நான் கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு வரேன். வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாவது உண்மையா இருக்கணும். வந்தோம் சாப்பிட்டோம் போனோம்னு இருந்துட்டு ரூபாய் வாங்கல சங்கடமா இருக்கும் எனக்கு. அவ கேடு பத்தி அவளோட நம்மளும் அப்படியே இருக்கக்கூடாது. ம் குரூப்புக்கு ஒருத்தி இப்படி இருப்பா, ரொம்ப நல்லவா அப்படின்னு. இவ்வளவு நல்லவளா இருக்கவளெல்லாம் என்னத்துக்கு இந்த வேலைக்கு வாராள்வோ? வந்தமா போட்டா பிடிச்சோமா நிம்மதியா தூங்கி எழுந்திரிச்சோமா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போனோமான்னு இல்லாம வேலை செய்ய போறாங்க. இப்ப இவ செய்தாலும் இவளும் சேர்ந்து செய்வாளோ, நம்ம மட்டும் எப்படி உட்கார? நம்மளும் வேலை செஞ்சுதான் ஆகணும். எல்லாம் நம்ம தலையெழுத்து. பெசாட்டி காத்தாட உட்காந்து சாப்பிட்டு போலான்னு பார்த்தா வேலை செஞ்சா தான் அவளுக்கு ரூபாய் வாங்க முடியுமா? நானும் அப்படிதான்க்கா கொஞ்சம் வேலை பார்த்துட்டு தான் போயிருப்பேன். வாங்க நம்ம ரெண்டு பேரும் பார்ப்போம்.
ஏன்க்கா நாங்க மட்டும் அப்படி ஏமாத்தி பொழைக்கவளா? நாங்களும் வேலை பார்த்தே சம்பாதிச்சுக்கிட்டோம்.
அப்புறம் என்ன, ஆளுக்கு ஒரு மம்பட்டியை தூக்குங்க, சாந்தி சட்டியை தூக்குங்க, அவ்வளோ வேலையை பாருங்க. வந்தமா சாப்பிட்டமா போனமான்னு இல்லாம இப்படி கூணும் குறுக்கும் உழையும் தண்ணி வேலை பார்க்க விட்டாள்வல. இனி இந்த குரூப்ல சேரவே கூடாது. எவ வேலை செய்யாம ஓப்பி அடிக்கல அவ குரூப்ல சேர்ந்துடணும்.
எப்பாடா ஒரு வழியா சாப்பிட வந்து உட்காந்தாச்சு. யார் யார் என்னென்ன கொண்டு வந்தேன்னு சொல்லுங்கக்கா. முதல்ல நான் ஆரம்பிக்கேன்னா வத்த குழம்பும் பருப்பும்.
நான் மீன் குழம்பும் மீன் வறுவலும் சின்ன பொண்ணு.
நான் சோறும் சாம்பாரும் சின்ன பொண்ணு. நான் உளுந்தஞ்சோறு எள்ளு பச்சடியும். லட்சுமி நீ என்ன கொண்டு வந்த? நான் பழைய சோறும் கருவாடு தாங்க பொரிச்சேன், நேரம் இல்லை எனக்கு.
அதை ஏங்க ஒரு மாதிரி அமைதியா சொல்லுதியா? நாங்க பிடிக்கிறோம்னா.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு செஞ்சு கொண்டு வந்திருக்கியா. நான் எதுவுமே செய்யாம வெறும் கருவாடை மட்டும் வறுத்துட்டு கொண்டு வந்திருக்கோம்ல, அதான் சொல்லக்கே ஒரு மாதிரி இருந்தது.
ஏக்கா எனக்கு இந்த உலகத்திலே ரொம்ப பிடிச்சதுன்னா ஒண்ணு பிரியாணி, இன்னொன்னு பழைய சோறும் கருவாடு பொரியலுக்கும் ஈடு வேற எதுவுமே கிடையாதுக்கா. நீங்க என்னடான்னா அதை கொண்டு வந்துட்டு ரொம்ப குறைவா நினைக்கிய. என் வீட்டுல நான் கொண்டு வந்த ப வத்த குழம்பையும் பருப்பையும் நீங்க எல்லாரும் சாப்பிடுங்கக்கா. ஆனா எனக்கு மட்டும் பழைய சோறும் கருவாடு பொரியலும் தந்துடணும் என்ன?
அதனால என்ன சின்ன பொண்ணு, நீ வத்த குழம்பும் பருப்பும் சாப்பிட்டுட்டு கூட இதை சாப்பிடு, எதுக்காண்டி அதை சாப்பிட மாட்டோங்க?
சே சே நான் கொண்டு வந்ததை மனசு திம்பாலக்கா, அதை நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. நான் நீங்க கொண்டு வந்தா சாப்பிட்டுக்கிட்டது என்ன?
சரி சின்ன பொண்ணு.
சாந்தியக்கா வெறும் சாம்பார் தான் வச்சீலோ?
ஆமா கோமதி, நேரமே இல்லை பாத்துக்கோ. பொரியலுக்கு காய் நறுக்க நேரம் இல்லை பத்தி அதான் சாம்பார் மட்டும் வச்சேன்.
அப்ப நான் மீன் பொரிச்சது கூட ரெண்டு துண்டு கொண்டு வந்திருக்கேன், எல்லாம் எடுத்துக்கோங்கக்கா.
சே சே இருக்கட்டுமா, பரவாயில்ல.
எடுத்துக்கோங்கக்கா, எல்லாருக்கும் கொடுக்கணும்னா கூட ரெண்டு துண்டும் பொரிச்சு கொண்டு வந்தேன்.
அப்படியா, சரி சரி.
ஏக்கா எல்லாரும் நூறு நாள் வேலைக்கு எதுக்கு வரவளோ தெரியாது. ஆனா நூறு நாள் வேலைக்கு வந்தா இப்படி வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடலாம்க்கா. நம்ம வீட்டுல செஞ்சதை நம்மளே திங்கிறத விட ஒரு பெரிய கொடுமை ஒண்ணுமே கிடையாதுக்கா. ஆனா இப்படி வெரைட்டி வெரைட்டியா கண்ணால பாக்கும்போதே அப்படி குளு குளுன்னு ஹோட்டல்ல இருக்க மாதிரி இருக்குக்கா. சரி இன்னும் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு ஆரம்பிங்க.
பாத்திலா மக்களே நம்ம ஒற்றுமை, பாத்திலா மக்களே நம்ம ஒற்றுமை. அந்த ஒற்றுமையெல்லாம் நம்ம நாட்டுல மட்டும்தான், வெளியூர்ல எல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. வாழ்க்கையில என்ன இருக்கு, சாப்பாடு தான் முக்கியம். நீங்களும் எங்களை மாதிரி நல்ல முறையில சாப்பிட்டு எடுத்து இருங்க என்ன. அப்புறம் வழக்கமா எப்பவும் சின்ன பொண்ணு சொல்லுவா, அவ அப்ப சாப்பிட்டுட்டு இருக்க பத்தியில அதான் நான் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்க என்ன. அதே மாதிரி இன்னொரு வீடியோல பாப்போம் என்ன மக்களே.
ஆமா, அடுத்த வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சின்ன பொண்ணு அண்ட் குரூப்ஸ்.